Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நான் கரூர் டு ஈரோடு ரோட்டில் இருக்க ராசம்மாள் கல்வி நிலையத்துக்கு போயிருந்தேங்க. அங்கே வந்து என்னை ஒரு ஃபங்க்ஷனுக்காக சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. நானும் சுதான்னு சொல்லிட்டு அவங்க ஹெட்மிஸ்ட்ரஸாக சோமூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களும் ரெண்டு பேருமா போயிருந்தோம் சீஃப் கெஸ்ட்டாக. அங்கே நடந்த நிகழ்வுகள் எல்லாம் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து அங்கே கல்வி திருவிழா அப்படின்னே சொல்லலாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நான் வீடியோவில் கூட உங்களுக்கு இதுக்கு முன்னாடியெல்லாம் கூட நான் அதை பற்றின தகவல்கள் எல்லாமே சொல்லியிருந்தேன். அதாவது அங்கே படிக்கிற நிறைய குழந்தைங்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நம்ம மறந்து போன பாரம்பரியமான விளையாட்டுகள் எல்லாமே நடத்தப்பட்டுச்சுங்க. அப்புறம் அங்கே ஒரு விநாயகர் கோவிலில் வந்து மரம் நடு விழாவும் நடந்துச்சு. அங்கே டீச்சர்ஸும் குழந்தைங்களும் அதே மாதிரி ஃபுல்லாக நிர்வாகம் பண்ணுற கார்த்திகா எல்லாருமே வந்து எப்படி இது எல்லாத்தையுமே இவ்வளோ சிறப்பாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேங்க. வாங்க பார்க்கலாம்.
ராசம்மாள் ஸ்கூல் அண்ட் காலேஜில் நடந்த கல்வி திருவிழாவுக்கு நானும் சோம்பூர் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற சுதா மேடமும் ரெண்டு பேரும் அங்கே போயிருந்தோம். அங்கே வந்து ஃபஸ்ட்டு பிள்ளையார் பூஜை, விநாயகருக்கு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் தொ தொடங்குச்சுங்க. பள்ளி நிர்வாகி கார்த்திகா கரெக்டாக எங்களுக்கு பத்து மணிக்கெல்லாம் அங்கே வந்து இருக்கிற மாதிரி டிரைவர் அனுப்பிட்டாங்க. நானும் சுதாவும் கரெக்டான டைமுக்கு போயிட்டோம். அங்கே வந்து குழந்தைங்களும் வந்திருந்தாங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து மரம் நடு விழாவோட ஆரம்பிச்சதுங்க. இந்த பிள்ளையார் கோவிலில் வந்து மரம் வைக்கிறோம். இது வந்து மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. இந்த மரம் எப்படி வளருதோ அது மாதிரி உங்களுடைய நிறுவனமும் நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லி மனசார வாழ்த்தி இந்த மரத்தை நட்டோம். அப்புறம் சுதா மேமும் வந்து அவங்களும் வந்து மரத்தை நட்டாங்க. இந்த சுதா யாருன்னு கேட்டால் எங்கள் பொண்ணுக்கு வந்து டீச்சராக இருந்தவங்க தாங்க. அதனால் எனக்கு நல்ல பழக்கம். அடுத்ததாக வந்து டீச்சர்ஸும் கூட மரம் நடுறாங்க. இப்போ கார்த்திகாவும் நடுறாங்க. அப்புறம் இந்த ராசம்மாள் ஸ்கூல் யாரோடதுன்னு கேட்டால் வடிவேல் அண்ணாங்க. நான் இதுக்கு முன்னாடி வடிவேலீஸ்வரி கல்யாண மண்டபத்துக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, அவங்க இப்போ ஸ்கூல் பிரின்ஸிபலு, டீச்சர்ஸு, அவங்க வடிவேல் அண்ணா மருமகன் எல்லாருமே இப்போ மரம் நடு விழாவில் மரம் நட்டாங்க. இப்போ வந்து அடுத்ததாக குழந்தைங்க, அதாவது அங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுமே வந்து மரம் நட்டாங்க. இப்போ நம்ம பள்ளி வளாகத்தில் தாங்க இருக்கோம். இப்போ விநாயகர் கோயில் இதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ ஸ்கூல் கேம்பஸ்குள்ளே போயிட்டோம். அங்கே பாருங்கள், ஸ்கூலை பார்க்கும்போது பிரிட்டிஷ் காலத்து அரண்மனையோ அப்படின்னு நினைக்க தோணுது. அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டிடங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதை விட இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னா ப்ளே கிரவுண்ட் வந்து ரொம்ப நல்ல பெரிய ப்ளே கிரவுண்டுங்க. விளையாட்டு மைதானம் வந்து இவ்வளோ பெரிய விளையாட்டு மைதானம் கரூரில் எங்கேயுமே இல்லை. அந்தளவுக்கு இவங்க வந்து விளையாட்டு மைதானத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் இந்த ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து மெட்ரிகுலேஷன் மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்த வருஷங்களில் state board, teachers training, B Ed, M Ed இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பொன்னாடை போத்தி நம்மளை வந்து கௌரவிச்சாங்க கார்த்திகா. ஒரு நினைவு பரிசும் கொடுத்தாங்க. அடுத்தது வந்து சுதா மேடத்தையும் வந்து பொன்னாடை போத்தி கௌரவிச்சாங்க.
வடிவேல் அண்ணா பொண்ணு கார்த்திகாவோட நிர்வாகத்தில் தான் இந்த பள்ளி இயங்கிட்டு வருதுங்க. ரொம்ப சிறப்பாக நிர்வாகம் பண்ணாங்க. அவங்களுடைய ஆளுமை திறன் வந்து ஒவ்வொன்றிலையும் நமக்கு பார்க்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு நல்ல டேலண்ட்டாக எல்லாரையும் வந்து அரவணைச்சு போய் பண்ணிகிட்ருக்காங்க. கார்த்திகா அவங்க ஆஃபீஸ் ரூமில் நமக்கு டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து உபசரிச்சுட்டு அடுத்ததாக வந்து கிளாஸ் ரூம் திறந் திறப்பு விழாவுக்காக நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து பூவெல்லாம் வச்சு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணால் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நடக்கிற கல்வி திருவிழாவுக்காக தான் நானும் சுதாவும் அங்கே சீஃப் கெஸ்ட்டாக போயிருந்தாங்க. பாருங்கள், போர்டில் எல்லா டீட்டெயில்ஸுமே போட்டிருக்காங்க. ஒவ்வொரு கிளாஸ் ரூம்லேயும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கவுங்க படைப்பாற்றலை கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாங்க. அதை வந்து திறப்பு விழா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் உள்ளே போய் எல்லாருமே வந்து குத்து விளக்கு ஏற்றினோம். ஃபஸ்ட்டு என்னை ஏற்ற சொன்னாங்க. அதுக்கு அடுத்ததாக சுதா, கார்த்திகா, அங்கே இருந்த வைஸ் பிரின்ஸிபல், டீச்சர்ஸு, அப்புறம் பேரண்ட்ஸு எல்லாருமா வந்து குத்து விளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை வந்து தொடங்கி வச்சாங்க. இந்த கல்வி திருவிழாவுக்கு அவங்கவுங்க குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக பெற்றோர்களும் ஆர்வத்தோடு வந்திருந்தாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து கேக் கட் பண்ணுற நிகழ்ச்சிங்க. இந்த மாதிரி எல்லாருமா சேர்ந்து கேக் வெட்டி அங்கேருந்த குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்தோம். அதுதான் வந்து ரொம்பவே ஹைலைட்டுங்க.
ஃபஸ்ட்டு எனக்கு கொடுத்த கேக்கை குழந்தைங்களுக்கு ஊட்டி விட ஆரம்பிச்சேங்க. அப்படியே எல்லா குழந்தைங்களுக்குமே ஊட்டி விட்டது மனசுக்கு நிறைவாக இருந்துச்சுங்க.
அடுத்ததாக கற்றல் திறமை வந்து ஒவ்வொரு குழந்தையும் அவங்கவுங்க படைப்பாற்றல் மூலமாக எவ்வளோ டேலண்ட்டாக வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக நானும் சுதாவும் அப்படியே ரவுண்ட்ஸ் வந்தோம். எல்லாருக்குமே வந்து மார்க்ஸும் கொடுத்தோம். எல்லா குழந்தைங்களுமே வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. இப்போ நாங்கள் பார்த்துட்ருக்கிறது எலிமெண்ட்ரி ஸ்கூல் தான் பார்த்துட்ருக்கோங்க. ஒவ்வொரு குழந்தையும் வந்து அவங்களோட மழலை மாறாமல் ரொம்ப நல்லா வெளிப்படுத்தினது பார்க்குறதுக்கே பிரமிப்பாக இருந்துச்சு. பாருங்கள், கிளாஸ் ரூம் வாசலில் இந்த மாதிரி பூக்கோளமெல்லாம் கூட போட்டிருந்தாங்க. இப்போ அடுத்த பில்டிங், அடுத்த கிளாஸ் ரூம் அது வந்து இப்போ சுதா மிஸ் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் வந்து சொட்டு நீர் பாசனத்தை பற்றி ரொம்ப அருமையாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அடுத்த ஸ்டூடெண்ட் வந்து இப்போ ஸ்கலைடோஸ்கோப் பற்றி அவங்க சொல்லிகிட்ருக்காங்க. ஒளி வேறுபாடு எப்படி அப்படிங்கிறத வந்து அவங்களோட எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக நமக்கும் வந்து அதை செஞ்சு காட்டினாங்க. இவங்க வந்து கார்த்திகா பையனுங்கிறதே எனக்கு தெரியாதுங்க, கடைசியாக தான் தெரியும். ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு குழந்தையும் அவங்களுக்கு முன்னாடி வந்து அவங்களுடைய படைப்பாற்றலை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ரெடியாக இருந்தாங்க. அடுத்ததாக நம்ம டிபார்ட்மெண்ட்டுங்க. ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. அங்கே வந்து குழந்தைங்களும் செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. பேரண்ட்ஸும் அதுக்கு வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து சேமிப்பு பழக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொன்னாங்க. ரொம்ப நல்ல முயற்சிங்க. இந்த அளவுக்கு அந்த குழந்தைங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க டீச்சர்ஸ் வந்து இதுக்கு நல்லாவே உறுதுணையாக இருந்திருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸும் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் தோணுதுங்க. அப்புறம் அடுத்ததாக உடல் உறுப்புகள் பற்றியும், அப்புறம் உணவுப் பொருட்களின் வேறுபாடு அறிதல், மரபு சொற்கள், இந்த மாதிரி எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக குழந்தைங்க வந்து எல்லாத்தையும் தெளிவுபட சொன்னாங்க. அப்புறம் நம்மளோட மரபு சொற்கள் எல்லாத்தையுமே வந்து பார்வைப்படுத்தி அதையும் விளக்கி சொன்னாங்க.
கொஞ்ச நேரம் நானும் சுதாவும் ஒன்றாவே போய் தான் நாங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணினோம். ஆனால் வந்து டைம் கொஞ்சம் பத்தாதனால சரி நம்ம தனியாக பண்ணலாம், சுதா தனியாக பண்ணிட்டோம் அப்படிங்கிறதால நான் அப்படியே ரவுண்ட்ஸு கொஞ்சம் கிளம்பிட்டேங்க. சுதா தனியாக பிரிஞ்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து அந்த குழந்தைங்களோட திறமையெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே பிரமிப்பாக இருந்துச்சுங்க. எனக்கு கொஞ்சம் கால் வலி அப்படிங்கிறதால உட்காந்துட்டே தாங்க எல்லா குழந்தைங்களோட படைப்புகளையுமே நான் பார்த்தேன். அப்புறம் வந்து அந்த கேக்கு இதெல்லாமே நமக்குமே கொஞ்சம் கொடுத்தாங்க. நம்ம வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணினோங்க. குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோட ஸ்டாலில் நின்றுட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இப்போ அடுத்த கிளாஸ் ரூம் திறப்பு விழாவுக்கு போயிட்டோங்க. அடுத்த கிளாஸ் ரூமில் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கங்கிறத இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாங்க. இதற்கிடையில் கார்த்திகா அவங்க அப்பா அம்மா, அதாவது வடிவேலன்னா அவங்க மிஸ்ஸஸ் ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. மாணவர்களோட படைப்பாற்றல் மட்டும் இல்லைங்க, அவங்க வந்து டிஜிட்டல் கிளாஸ் யூஸ் பண்ணி அவங்களுடைய படைப்பாற்றலை பிபிடியாவுமே வெளிப்படுத்தினாங்க. இந்த விதத்தில் எல்லா குழந்தைங்களுமே வந்து ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இந்த ரெண்டு குழந்தைங்களும் வந்து காலநிலையை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கங்கிறத நீங்களே பாருங்கள்.
Summer comes in a blaze of heat, with sunny smiles and dusty feet. That means it starts with intense of heat. It is like a bright flame of fire. Next season. This is a monsoon season. Then season change to mud roads. Monsoon rain goes sweet from the doors.
இதையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வெளியில் வந்தோம். கார்த்திகா அப்பா வடிவேலண்ணா வந்து அவங்க பேரண்ட்ஸு குழந்தைங்க எல்லாரையுமே பார்த்து பேசிகிட்டு இருந்தாங்க. கிளாஸ் ரூம் வராண்டாலாம் பாருங்கள், எவ்வளோ காத்தோட்டமாக எவ்வளோ நல்லா லெங்க்த்தியாக இருக்குது. கார்த்திகா வந்து நிறைய விஷயங்கள் யோசித்து ரொம்பவே இனோவேட்டிவாக பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா லை லைப்ரரியும் ஒன்று. லைப்ரரிக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதேமாதிரி வகுப்பறையும் நல்ல காற்றோட்டமாக நல்ல பெருசாகவும் இருந்துச்சுங்க. கரூர் டு ஈரோடு புன்னம் சத்திரத்துக்கு பக்கத்தில் தான் இந்த ராசம்மாள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அமைஞ்சிருக்குங்க. இவங்கக்கிட்ட ஸ்கூல் பஸ்ஸும் ஒரு பன்னிரெண்டு இருக்குங்க. எல்லாமே வந்து கரெக்டாக டைமுக்கு கொண்டு போய் குழந்தைங்கள விட்டு கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. அடுத்ததாக சர்வலக்ஷா வித்யாலயா பக்கத்தில் இருக்க அந்த பில்டிங்க்கு நம்ம வந்திருக்கோம். இங்கேயும் வந்து கல்வி திருவிழாவில் வந்து நிறைய கேமெல்லாம் இங்கே கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் முன்னாடி காட்டின வகுப்பறை எல்லாமே வந்து ஸ்டேட் போர்டுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வகுப்பறைகள் எல்லாமே வந்து சென்ட்ரல் போர்டுங்க, சிபிஎஸ்சி சிலபஸ்ஸு. இந்த நிகழ்வுகள் எல்லாமே நடந்து முடிக்கிறதுக்கு ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. லன்ச் டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதால கார்த்திகா வந்து அடுத்து லஞ்சுக்காக நம்மளை அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அங்கேருந்து கேன்டீனில் இருக்க டைனிங் ஹாலில் தான் நாங்கள் சாப்பிட்டோம். ரொம்பவே நீட்டாக இருந்துச்சுங்க. ஸ்கூலில் வந்து ஹாஸ்டல் இருக்குது, குழந்தைங்களுக்கு ஃபுட்டும் எல்லாமே கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. நீட்டாக வந்து வாழை இலை போட்டு சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், வறுவல், கூட்டு இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஆரோக்கியமான மீல்ஸாக இருந்துச்சுங்க லஞ்சு. இந்த பிளேட்டு, டம்ளர்ஸ் எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்காக அதை வந்து நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இப்போ பாருங்கள், நான் கிச்சனுக்குள்ளேயே உங்களை கூட்டிகிட்டு போயிட்டேன். கிச்சனுமே வந்து ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க. எல்லாம் பார்க்குற பக்கம் எல்லாமே வந்து ரொம்ப சுத்தமாக இருந்துச்சு. கிரைண்டர் எல்லாமே வந்து கழுவி நல்லா துணி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. உள்ளே எல்லாமே வந்து பாத்திரம் எல்லாத்தையுமே விளக்கி நீட்டாக கவுத்து வச்சுருந்தாங்க. இங்கே வந்து தோசை, பரோட்டா, சப்பாத்தி இதெல்லாம் போடுவோன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த பில்டிங்க்கு பின்னாடி, கிச்சனுக்கு பின்னாடி பார்த்தா கொஞ்சம் செடி கொடிகள் எல்லாமே இருந்ததுங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம என்னென்ன கேம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகலாங்க. இப்போ பிரெயின் விட்டா இந்த மாதிரி மைண்ட் ஓரியன்ட் கேம்ஸ் எல்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. குழந்தைங்க வந்து இதையெல்லாம் ரொம்ப ஆர்வத்தோடு கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லாமே இருந்தாலும் நம்முடைய பாரம்பரியமான விளையாட்டுக்கள் தாயம், பல்லாங்குழி இந்த மாதிரியான நிறைய விளையாட்டுகளும் அங்கே இடம்பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்போ நீங்கள் அதை எல்லாமே பாருங்கள். ஸ்கூல் மட்டும் இல்லைங்க, இங்கே காலேஜும் இயங்கிட்டு இருந்துச்சு. டீச்சர்ஸ் ட்ரைனிங் பண்ணுறவங்களும் இங்கே வர்றாங்க. அப்புறம் பிஎட் எம்எட் பண்ணிகிட்ருக்கவங்களும் இங்கே வந்து ஜாயின் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க. காலேஜும் இங்கே இருந்துச்சு. இப்போ அங்கே தான் இருக்கோம் நம்ம. இப்போ ஆஃபீஸ் ரூம் கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ பக்கத்துலேயே எல்லாருமே வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ஸ்கூல்லேயும் சரி காலேஜ்லேயும் சரி ஒவ்வொரு இடத்துலையும் விசாலமான நல்ல காற்றோட்டத்தோடு அமைஞ்சதோடு இல்லாமல் மரபு சார்ந்த கட்டமைப்போட பில்டிங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இப்போ நம்ம எல்லாமே முடிச்சுட்டு எங்கே ஸ்டார்ட் பண்ணமோ அதே இடத்துக்கு மறுபடியும் வந்துட்டோங்க.
இந்த கல்வி நிறுவனங்களை எல்லாம் தன்னுடைய மேற்பார்வையில் வச்சு நடத்திட்டு வர கார்த்திகா இப்போ நம்ம அன்போட வழி அனுப்புறதுக்கும் வந்தாங்க. எல்லார்கிட்டையும் வந்து ரொம்ப அஃபெக்ஷனாக நடந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி அங்கேருந்த டீச்சர்ஸும் வந்து எல்லாருமே நம்மக்கிட்டேயும் அன்போடு பழகினாங்க. இப்போ என்னையும் சுதாவையும் கார்த்திகா டிரைவர் அரேஞ்ச் பண்ணி கரூருக்கு இப்போ அனுப்பி வைக்கிறாங்க. ரொம்ப மன நிறைவோடு வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். மன நிறைவு மட்டும் இல்லைங்க, பாருங்கள் அவங்களோட கிஃப்ட் வந்து எவ்வளோ ஒரு மங்களகரமாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. ராசம்மாள் ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ், பிரின்ஸிபல் எல்லாரோடையும் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்துச்சுங்க. ஸ்கூல் கேம்பஸை சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறதுலேருந்து டீச்சர்ஸ், குழந்தைங்க ஒவ்வொருத்தரோட அவுட்புட்லும் கார்த்திகாவோட கடின உழைப்பு தெரிஞ்சுதுங்க. இந்த ஸ்கூலை பற்றின விவரங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி பேசிக்கலாங்க. என்னடா திடீர்னு ஒரு பார்பி பொம்மையும் பொக்கையும் காட்டுறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, அங்கேருந்த ஸ்டூடெண்ட் வந்து எனக்காக இதை ரொம்ப ஆசையாக பண்ணி கொண்டு வந்தாங்களாம். எனக்கு வந்து ஸ்கூலில் அதை கொடுக்க எப்படியோ மறந்துட்டாங்க. அதனால் வந்து எனக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கொடுத்து அனுப்பினாங்க. அந்த குழந்தைக்கு இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேங்க. இந்த பொக்கையும் பொம்மையும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. அந்த குழந்தையோட மனசில் நான் எந்த அளவுக்கு இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு இதுவே சாட்சிங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த வீடியோ எங்களுக்கு ரொம்ப மனசு நிறைவாக இருந்துச்சுங்க. உங்களுக்கும் மனசுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.